அது எனக்கு அப்போ தெரில. ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கே ஃபைன் வந்துச்சு.
இந்தோனேசியா அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி மேடம்லாம் போகிறாங்க, மேடம் பிள்ளைகள்லாம் அங்கே போகுது.
இப்போ அந்த 300 ரியால் ஃபைனை இப்போ 900 ரியால் ஆக்கிட்டாங்க. ரொம்ப கவனமாக வண்டியை ஓட்டுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பி நம்ம லூலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம வீட்டில் சமையல்காரங்க இருக்காங்க இல்லையா, இப்போ அவங்க வந்து இன்றைக்கி லூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. லூலுக்கு போகணும்னு சொன்னதுனால இப்போ அவங்கள கூப்பிட்டு இப்போ லூலுக்கு போகிறோம். இப்போ போயிட்டு அவங்களுக்கு ஏதோ என்ன சாக்லேட்ஸோ ஏதோ வாங்கணும்னு சொன்னாங்க. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வீட்டுக்கும் ஏதோ கறி வாங்கணுமா. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லூலு பக்கத்தில் வந்துட்டோம். ஓகே, இப்போ உள்ளே போயிட்டு இவங்க என்ன வாங்கிட்டு வராங்கன்னு பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்குமே இந்த ஒரு ரியாலுக்கு இன்றைக்கி ஆஃபர் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ரியாலுக்கு இது உருளைக்கிழங்கு இன்றைக்கி, அதாவது 2 கிலோ ஒரு ரியால் உருளைக்கிழங்கு இன்றைக்கி ஆஃபர் போட்டிருக்காங்க. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வெங்காயம் போடுறாங்க. ஏன்னா வெங்காயம் வந்து ரேட்லாம் ரொம்ப அநியாயத்துக்கு இருக்குது. அதனால் 2 கிலோ ஒரு ரியால் அப்படிங்கும்போது ரொம்ப பரவாயில்ல அப்படிங்கன்னா நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நான் இன்றைக்கி போய் ஆஃபரில் இருக்க அந்த உருளைக்கிழங்கு போய் வாங்கிட்டு வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கூட்டத்தை பாருங்கள். அதாவது உருளைக்கிழங்கு ஆஃபர் போட்டிருந்தாங்களா, பார்த்தீங்கன்னா எல்லாம் காலி ஆயிடுச்சு. திருப்பி கொண்டு வந்து வைப்பாங்களாம், அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு வாங்கியாச்சு. அதாவது இந்த உருளைக்கிழங்கு வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். அந்த கூட்டத்தில் முந்தி அடித்து போய் 2 கிலோ எடுத்தாச்சு. ஓகே, இப்போ இந்த 2 கிலோ வந்து ஒரு ரியால் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்கள. ஆனால் இதில் வந்து போட மாட்டாங்க அந்த ரேட்டு, தெரியுதா உங்களுக்கு? இதில் வந்து 11 ரூபா 90 பைசா போட்டிருக்காங்களா. இப்போ நம்ம அங்கே கொண்டு போய் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஆஃபர் ப்ரைஸ் வந்து நமக்கு ஒரு ரியால் அப்படின்னு சொல்லி காமிக்கும். நாங்கள் போய் இதை பில் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டோம். அதாவது வாங்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா இதில் வந்து அதாவது 1 கிலோ ஒரு ரியால். ஓகே, இல்லை நான் 2 கிலோ ஒரு ரியால் சொன்னேன் இல்லையா, 2 கிலோ ஒரு ரியால் கிடையாது, 1 கிலோ ஒரு ரியால். அதாவது ஒரு ஆளுக்கு 2 கிலோ அப்படிங்கிறனால நம்மளுக்கு வந்து எப்படின்னா இப்போ நம்ம 2 கிலோ வாங்கியிருக்கோம், அதாவது 2 ரியால். ஓகே, வாங்கிட்டு பில்லு போட்டு வந்தாச்சு. நம்ம அப்படியே போய் கிளம்ப வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லூலுலேருந்து அந்த உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்து வண்டிக்குள்ளே வந்து உட்காந்தோம். வண்டிக்குள்ளே வந்து உட்காந்துருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க இன்னும் வரல. அந்த சமையல்காரங்க உள்ளே போயிருக்காங்க இல்லையா, சமையல்காரங்களும் என்னோடய ஒய்ஃபும் உள்ளே போயிருக்காப்புல அந்த ஜாமான்லாம் வாங்குறதுக்கு, அவங்களுக்கு தேவையான ஜாமானை. இப்போ அவங்க இன்னும் வாங்கிட்டு வரல. அதனால நம்ம வண்டியில் உட்காந்துருக்கோம். பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்ருக்கு, தெரியுதா உங்களுக்கு? மழை துளி வந்து அடிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து ரொம்ப ஸ்பீடாலாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பரந்துளியாக விழுந்துகிட்டு இருக்குது. நல்லா ஸ்பீடாக அடிக்கும். அதாவது மழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் ரியாத்தில் வந்து நல்லா மழை அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மேகம் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா மூடி இருந்துச்சு. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வெறிச்சிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் வெறிச்சிக்கிட்டு இருக்குன்னா இப்போ தான் மழை மேகம் மூடி நிற்கும் போது மழை அடிக்கலை.
இப்போ லைட்டாக வெறிச்ச மாதிரி தெரியுது, ஆனால் இப்போ மழை அடிச்சிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எப்படி இருக்குது, மழைகள் எப்படி இருக்குதுன்னு தெரியல. சரி, நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து லூலுவில் அந்த ஆஃபரில் போய் அந்த உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தோம் இல்லையா? உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பாடு இப்போ நமக்கு ரெடியாகி வந்திருக்கு. காலைல சாப்பாடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலைல சாப்பாடு வந்து நமக்கு வந்து இன்றைக்கி மேகி வந்திருக்கு. மேகி வந்து ஜவுன் போட்டு ரெடி பண்ணி தந்திருக்காப்புல. இதுதான் நமக்கு இன்றைக்கி காலைல சாப்பாடு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து வேறு எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மத்தியான சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. மத்தியான சாப்பாடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் ரைஸு, அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தக்காளி குழம்பு நம்ம வீட்டில். ஓகே, அந்த தக்காளி குழம்பு எப்படி வைப்பது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு நம்ம எஸ்பிஎன் ரெசிபி தமிழில் வந்து நம்ம இந்த குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதாவது சிம்பிளாக எப்படி வைக்கலாம்னு சொல்லி. இது சிம்பிள் குழம்பு. இந்த குழம்பே பார்த்தீங்கன்னா சிம்பிள் குழம்பு தான். சரியா? அதனால் நம்ம இப்போ வந்து எஸ்பிஎன் ரெசிபி தமிழ்னு சொல்லி நம்ம அந்த சேனலில் வந்து இந்த குழம்பு வைப்பது எப்படின்னு சொல்லி நம்ம அதை போட்டிருக்கோம். அதை போய் எல்லோரும் பாருங்கள். நம்ம அந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது போக பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வாங்கிட்டு வந்தோம் இல்லையா பீஃப் மசாலா, அந்த மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சு சூடு பண்ணி வச்சிருக்காப்புல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்காப்புல. ஓகே, இதுதான் நம்ம இன்றைக்கி மத்தியான சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியா, நம்ம இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன ஒர்க் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ நம்ம காஃபி வேணுமா அவங்களுக்கு. அதனால நம்ம எப்பவும் போவோம் பாருங்கள், அந்த கரிபு காஃபி, அதை நோக்கி இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். அப்படியே ஃபோன் அடிச்சிட்டாங்க. அதாவது நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே மெசேஜ் போட்டாப்புல. மெசேஜ் போட்டுட்டு மிஸ்கால் கொடுப்பாப்புல. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுவாப்புல. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு மிஸ்கால் கொடுப்பாப்புல. அதுலேயே அதான் வாட்ஸ்அப்லேயே கால் பண்ணுவாப்புல. கால் பண்ணிவிட்டு சொல்லிட்டாப்புல. அதனால் இப்போ நம்ம காஃபி கடையில் போய் நம்ம அதை வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணி இப்போ பார்த்திங்கன்னா மணி 4:14. ஓகே, 4:15 ஆகிட்டு. இப்போ இவங்களுக்கு நம்ம காஃபி வாங்கி கொடுத்த உடனேயும் பார்த்திங்கன்னா அடுத்தாப்புல வேலை ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அதாவது இன்றைக்கி வேலைக்கிழமை அப்படிங்கிறனால மேடம் வந்து அவங்க மாமனார் வீட்டுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இன்றைக்கி நம்ம இந்தோனேசியா அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி மேடம்லாம் போகிறாங்க, மேடம் பிள்ளைகள்லாம் அங்கே போகுது, எல்லாமே போக வேண்டியிருக்கு. என்னென்னா அங்கே ஏதோ பார்ட்டி நடக்குதான் எங்கள் அவங்க மாமனார் வீட்டில், எங்கள் மேடத்தோட மாமனார் வீட்டில், அதாவது எங்கள் ஓனரோட அப்பா வீட்டில். சரியா அப்படின்னு இவங்க சொன்னாங்க. இது எப்படி நடக்குது, போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நம்ம இப்போ இந்த காஃபி வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் என்ன நிலவரம் தெரியும். நம்ம இந்த காஃபி வாங்கி கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிறத, என்ன விலையில் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கிட்டோம். இந்த இருக்கு இல்லையா, இதான் அந்த காஃபி வாங்கியாச்சு. வாங்கிட்டு காஃபி இல்லை, இது வந்து என்ன சொல்கிறது, சால்டட் பிதினோவா. இது வந்து என்ன நம்ம ஊரில் பாதாம் மில்க் ஷேக்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும். நல்லா செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ இதை போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தப்பறம் நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லி நான் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு வந்து காஃபி வாங்க வந்தோம் இல்லையா, காஃபி வாங்கிட்டு வீட்டில் போய் கொடுத்துட்டு நம்ம அங்கே உட்காந்துருந்தோம், வெயிட் பண்ணியிருந்தோம் ரூமில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் திருப்பி ஃபோன் பண்ணி அதே ஏரியாவுக்கு திருப்பி நம்மளை அனுப்பியிருக்கான். அதாவது அவனுக்கு வந்து சாப்பாடு வாங்கணுமா நம்ம அப்துலுக்கு. அதாவது நம்ம எப்போ வாங்குவோம் இல்லையா, அல் தஜாஜி. அதை முதல்லயே சொல்லியிருந்தோம்னா நம்ம சேத்தாப்பில் அவனுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடலாம். ஏன்னா இதுவும் இதுவும் ஒரே பக்கத்து பக்கத்து கடை தான் பார்த்துவாங்க, சேத்தாப்பில் வாங்கிடலாம். இவன் என்ன நான் இவ்வளோ நேரம் கழிச்சு இப்போ சொல்கிறான். சரின்னு திருப்பி நம்ம அதே ஏரியாவுக்கு வந்த ஏரியாவுக்கு திருப்பி வந்திருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டிரைவ் தூரம் நிற்போம் வந்தார் இல்லையா, நம்ம வந்துட்டோம் ஹோட்டல் அல்தஜாஜிக்கு வந்தாச்சு. உள்ளே போயிட்டு நம்ம அவனுக்கு எப்பவுமே வாங்குற அந்த கிறிஸ்பி ரோல் தான் வேணுமா, அதை வாங்கிட்டு அப்படியே திருப்பி கிளம்ப வேண்டியதான். சார் அந்த வேலையை முடிப்போம். இந்த வேலையை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து சாப்பாடு வாங்கியாச்சு. பெரிய பெப்சி தான் வாங்கியிருக்கு. பெரிய பெப்சி, 2 கிறிஸ்பி ரோலு, சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு எல்லாமே வாங்கியாச்சு. இதை போய் கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஓனரோட அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். மேடம் வந்திருக்காங்க. மேடத்தை கொண்டு வந்து விட்ருக்கேன். விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவங்க போகாதீங்க, ஏன்னா டிராஃபிக் செமையாக டிராஃபிக் இருக்குது, அதனால் நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல உள்ள. இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. மணி பார்த்தீங்கன்னா மணி 7:30 மணி ஆகுது. இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. சரி ரைட்டு ஓகே, நம்ம வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம கூப்பிட்டுட்டு அப்படி கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேடத்தை கூப்பிட்டு வந்தாச்சு. அவங்க உள்ளே போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கனால அவங்க வந்து நைட் சாப்பாடு ரெடி பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால் ரெடி பண்ணல அப்படின்னோடனே இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த குப்பூஸ் வாங்கியிருக்கோம். குப்பூஸு ப்ரோஸ்ட் வாங்கியிருக்கோம். இது வந்து லெக் பீஸு. அது போக பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த மைனஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து சுட சுட இருக்குது. வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். இப்போ நம்ம இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா மணியை பார்த்தீங்கன்னா மணி 11 ஆகிட்டு, 11:05 ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து அதை சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே படுக்க வேண்டியதான். சார் நான் சாப்பிட்டுட்டு திருப்பி நான் என்ன அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் வேலை முடிஞ்சு பார்த்தவங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க மேடத்தை கூப்பிட்டு போயிட்டு வர்றதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி சரியான குளிர் வேறு. இன்றைக்கி என்ன சொல்கிறது, மழை வேறு பெஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா காலைல வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மழை பெஞ்சிச்சு. நேற்று நைட்டு வேறு மழை பெஞ்சிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா செம குளிர் இன்றைக்கி சூப்பராக. என்ன எப்படி அண்ணா ஒரு 2 நாளாக குளிரே இல்லை. இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு அதிகமான குளிர் வந்து இன்றைக்கி இருந்துச்சு. நானே சொட்டு போட்டு தலையில் குள்ளாலாம் போட்டு தான் போய் உட்காந்துருந்தேன். அப்படி உட்காந்துருந்துமே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, தலையெல்லாம் வலிக்கிற அளவுக்கு குளிர் இருந்துச்சு பார்த்துவாங்க. ஒரு வழியாக அப்படி இப்படி சமாளித்து இன்றைக்கி வேறு நம்ம நேரத்துக்கு அங்கே வேறு போய் நம்ம உட்கார வச்சுட்டாங்க. இன்றைக்கி எப்போவுமே நம்ம உட்கார வைக்க மாட்டாங்க. இன்றைக்கி என்னென்னா இந்த மாதிரி என்ன சொல்கிறது, இது டிராஃபிக் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் நீங்கள் சார் நீங்கள் இருந்துருங்க, ஏன்னா நீங்கள் போயிட்டு வரணும் லேட் ஆயிரும், அதனால் நீங்கள் இருந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடம் போயிட்டாங்க. சரி வேறு வழி இல்லாமல் நம்மளும் இருந்தாச்சு. இருந்து அப்புறம் வந்து தான் நம்ம சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வழியாக வேலை முடிஞ்சிச்சு. மற்றபடி நம்ம வந்து நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எல்லாருமே சேஃபாக இருங்க, சேஃபாக இருங்க. அது போக இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எப்படின்னா, முதல்ல வந்து நம்ம வண்டியில் போய்கிட்டு இருந்தோம். வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது, அதான் இங்கே டிரைவர்ஸ் வேலை பார்க்கும்போது, சவுதியில் இப்போ டிரைவர்ஸ் எல்லோரும் வேலை பார்க்கிங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் போகும்போது எக்காரணத்தை கொண்டு வண்டி போய்கிட்டு இருக்கும்போது ஃபோனை கையில் எடுத்துடாதீங்க, சரியா? கையில் எடுத்தாலோ இல்லைன்னா ஏதாவது லொக்கேஷன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை நீங்கள் கையில் வச்சுருந்தாலோ அவங்களுக்கு கேமரா அடிச்சிடும். அப்படி கேமரா அடிச்சிச்சு அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 300 ரியால் கிட்ட ஃபைன் வந்துச்சு. இப்போ அதை என்ன செஞ்சிட்டாங்கன்னா 900 ரியாலாக மாற்றிட்டாங்க. ஓகே, முதல்ல 300 ரியாலாக இருந்த ஃபைனை இப்போ 900 ரியாலாக மாற்றிருக்காங்க. அதாவது ஃபோன் வந்து கையில் இருக்கும்போது கேமரா அடிச்சிருச்சுன்னா, அது இப்போ என்னென்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது என்னென்னா, ஓனர், அதாவது ஆமாம், ஓனர் அடிக்கலை, மேடம் அடிச்சிட்டாங்க. மேடம் அடிச்சிட்டாங்கன்னு அவசரத்தை டக்குன்னு எடுத்தேன் பாருங்கள், ஃபோனை எடுத்தேன் பாருங்கள். நான் அந்த இதை என்ன சொல்கிறது, கொஞ்சம் நேரத்தில் அதை கவனிக்காமல் விட்டேன். கேமரா வந்து கவனிக்காம விட்டேன். கேமரா இருக்கும் அப்படிங்கிறது அந்த ஒரு எண்ணம் மனசில் வரலன்னு நான் டக்குன்னு எடுத்து பேசிட்டேன். அது எனக்கு அப்போ தெரில. ஒரு 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கே ஃபைன் வந்துச்சு. ஃபைன் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரியால் கிட்ட ஃபைன் வந்துச்சு. அப்புறம் எங்கள் ஓனர் கேட்டாங்க. அப்புறம் எங்கள் ஓனர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது மேடம் பேசினாங்க பாப்பா, இந்த மாதிரி நான் சரியாக கவனிக்கலை அப்படின்னு சொன்னே மேடம் ஓனர் சொல்லிட்டாங்க, அடுத்த தடவை இந்த மாதிரி ஆயிடக்கூடாது, ஆனால் நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரியா? அதனால் எக்காரணத்தை கொண்டும் வண்டியில் போகும்போது ஃபோனை எடுத்துடாதீங்க. வண்டி நிற்கும் போது மட்டும் ஃபோனை யூஸ் பண்ணுங்கள். ஓகே? இப்போ அந்த 300 ரியால் ஃபைனை இப்போ 900 ரியால் ஆக்கிட்டாங்க. ரொம்ப கவனமாக வண்டியை ஓட்டுங்க. சவுதியில் வேலை பார்க்குறவங்க, house driver வேலை பார்க்குறவங்க அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுசாக வர்றவங்களும் ரொம்ப ரொம்ப கவனமாக வண்டி ஓட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.